Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். திண்டுக்கல் pvr realestate சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்மளோட சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த இடத்தோட முழு வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை மறக்காமல் ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களோட நோட்டிஃபிகேஷன் உடனே வந்து சேரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்தோட முழு விவரம் தெரியாமல் போயிடும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரம் என்ற பகுதியிலேருந்து சரியாக ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ரெட்டியார்சத்திரம் டு புதுக்கோட்டை போகிற மெயின் ரோட்டிலேருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் வந்துடும். கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தி ஏழு சென்ட்டு, ஒரு செம்மண் பூமி. ரோடு பேஸு ஒரு நூறு டு நூற்றி பத்து அடி வரும். இந்த இடத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் செட்டு ஒன்று இருக்குது, ஒரு போர் ஒன்று இருக்குது, ஒரு இருபது தென்னங்கன்று, எலுமிச்சங்கன்று ஒரு நாலு இப்போ தான் வச்சுருக்காங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா நமக்கு மேரிக்கு பார்த்த இடமா நமக்கு வந்துடும். இடம் வந்து கிழமேல் நீலியாக இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஒரு சர்வீஸ் மட்டும் வாங்கிட்டால் போதும், நமக்கு பிடிச்ச மாதிரி விவசாயம் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா சோலார் வந்துருச்சு. அதனால் சோலார் வாங்கி ஈஸியாக நம்ம மாட்டிக்கலாம். இந்த இடம் கிளம்பேல் நீலியாக இருக்கிறனால கோழி பண்ணை அமைக்க ஒரு அருமையான இடம். வாஸ்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்திங்கன்னா ஜலமூலை இழுத்து நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த இடத்த சுற்றி ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. ஒரு அழகான இடம். ஒரு இடம் சிம்பிளாக வாங்கி விவசாயம் பண்ணணும் நினைக்கிறவங்களுக்கு குறைந்த விலையில் இது ஒரு நல்ல இடமா நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.
ஒரு வீட்டு மனை வாங்கணும் அப்படின்னா ஒரு முப்பத்தி அஞ்சு லட்சத்துலேருந்து முப்பது லட்சம் வரைக்கும் நம்ம ஒரு வீட்டடி வாங்குற மாதிரி இருக்கும். செண்டு மூணு லட்சம் மூன்றரை லட்சம் அந்த மாதிரி போட்டோம்னா ஒரு பத்து செண்டு வாங்கினாலுமே பார்த்திங்கன்னா முப்பத்தி அஞ்சு லட்சம் வந்துடும். இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தமாகவே பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழு லட்சம்தான். ஒரு வீட்டு மனை வாங்குகிற பணம் மட்டும்தான். ஒரு ஏக்கர் நாற்பத்தி ஏழு சென்ட்டு. இந்த இடம் பிடிச்சதுன்னா நேரடியாக வாங்க, இடத்த காட்டுறேன். பிடிச்சதுன்னா டைரெக்டாக ஓனர் டு ஓனர் பேசிக்கலாம். இதில் எந்த ஒளிவும் மறைவும் இல்லை. குறைந்த விலையில் ஒரு ஏக்கர் நாற்பத்தி ஏழு சென்ட்டில் ஒரு அழகான விவசாய பூமி. இது வரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த பற்றி மேலும் தகவல் தரும்னா டிஸ்பிளேல வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.